ஹாய் மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இருக்க பெரிய கிடாவை வந்து விற்க போகிறோம். ஸோ அது எவ்வளோக்கு விற்க போகிறோம், எத்தனை கிலோ இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ இறங்கினாண்டு வைங்க, 5 கிலோ குறையும். சரியா 5 கிலோ இந்த ஆற்றை எடை இறங்கும். இந்த ஆற்றை எடை இறங்கும், 5 கிலோ இறங்கும்.
ஆனால் நேற்றுல திங்கல, அதை சுற்றி இறங்குறதுக்கு சான்ஸ் இல்லை.
நீங்கள் வெள்ளைக்கு நிறுங்களே, சரி, நீங்கள் வெள்ளைக்கு இப்போ நிறுங்களே, காலையில் 5 கிலோ இல்லை இந்த ஆடு.
போடுங்க பாப்பா.
தூங்குவா, 5 கிலோ குறையும் இந்த ஆடு, எந்த காரணமும் இல்லை. இப்போ அந்த கூழான் திண்டு திண்ட சூட்டி தான் இந்த பாருங்க.
இந்த இங்கே எடுத்துருங்க.
45 கிலோ இந்த ஆடு 45 கிலோ வருமா சொல்லுங்க பார்ப்போம்.
அம்மா அவருங்க பட்டி. ம் ஓடி ஓடி
வா
போ போ போ.
வாயினி ஒரு ஆளை கூட்டு வரையும் இல்லை.
அந்த அங்கால சரி கூப்பிட்டு வர்றேன். சரி.
அவர் இல்லை, அவர் ஆடு ஏற்ற போயிட்டாரு, வேற வீலுக்கு ஏழாவது போயிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
இதை இன்றைக்கு அனுப்பிவிட்டுறேன் நான்.
ஓடி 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 ஓடி
வச்சா இறங்கிடும் ஆடு, பட்டி விட்டு மாறினா இறங்கிடும்.
போ.
பா
அதுக்கு தெரியும் இப்போ தனியாக கொண்டு போகிறாங்களேன்ட்டு. ஓடி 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 ஓடி
பாய்.
போய் நீ என்ன செய்ய, நீ வளர்க்குறதே அதுக்கு தான்.
அவங்களோட பெரிய ஆட்டோ செத்தது.
யார்கிட்ட? சனன் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ ஓ ஷிஷ், பெரிய ஆடு அப்பா.
சனன் அது இந்த காட்டில் நாங்கள் கட்டிட்டு வந்துடுறோம் தானே, அது டேஞ்சர். கூட நின்று மேய்ச்சிட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை.
அந்த இதுதான்
அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காண இந்த இதே மாதிரி ஆழமே இல்லை, அரை அடி கா அடி கூட இல்லை.
அது அப்படி நான் காண்ட புழுந்து கழுத்திரினா அவ்வளோதான்.
தண்ணியை கொண்டு போயிடுவீங்களா?
ஏழு இப்போ நான் 3 தனியாக தான் கொண்டு வந்தேன், லீனி பிட்டி 2.
ஆ ஆ ஆ
ஓகே மக்கள், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து கிடாயை வந்து கொடுத்துட்டோம். ஸோ இப்போ தான் வந்து ஆட்டோவில் வந்து ஏற்றி விட்டு வந்தேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 46.5 கிலோ இருந்துச்சு. ஸோ 6.5 கிலோ வந்து கழிச்சிட்டாங்க. கழிச்சிட்டு 40 கிலோவுக்கு தான் 1300 ரூவான்னு கணக்கு பண்ணி தான் தந்தாங்க. என்ன காரணம் என்னென்னா 1200 ரூவா அப்படி தான் இறைச்சி இப்போ விற்கிற சீசன். பிரச்சனை என்னென்னு சொன்னால் நம்மளோட கிடாவுக்கு வந்து சுகம் இல்லை. லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து நிறுத்து காட்டிருப்பேன். 43 கிலோ 42 கிலோ இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம். அந்த கிளிப்பை நான் சைடில் போடுறேன் பாருங்கள்.
காலடி 40.
ஸோ கிடாவுக்கு வந்து சுகமெல்லாம் போயிருச்சு. 3 நாளாக கிடா சாப்பிடலை. ஸோ அதனால் இன்றைக்கும் இருந்துச்சுன்னா நாளை இறுதி உசுரோடு இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருந்துச்சு. அதனால் கூப்பிட்டு உண்மையை சொல்லி இப்படி தான் கிடாவுக்கு சுகம் இல்லை, ஸோ அதனால தான் கொடுக்குறேன்ற உண்மையை சொல்லி தான் கொடுத்தேன். அதனால தான் விலையும் வந்து கம்மியாக கொடுத்தேன். ஸோ இல்லாட்டி போனால் 1600 ஒரு கிலோன்னு தான் கொடுப்பேன். ஒரு கிலோ தான் கழிக்கிறது, அந்த சாப்பிட்ருக்க வெயிட்டுக்கு வந்து ஒரு கிலோ கழிச்சிட்டு தான் எப்போவுமே கொடுக்குறது. ஸோ இந்த முறை வந்து சிக்காக இருக்க ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து 6.5 கிலோ கழிச்சிட்டு 1300 ரூபான்னு கணக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வாங்க வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகே, ஸோ இதான் வந்து கிடா விற்ற காசு. 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 51, 52. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 52. ஓகே, ஸோ ஓகே மக்களே, இதான் நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன் இந்த வீடியோவில். இல்லாட்டி போனால் அடுத்த வீடியோ போடும்போது ஸோ பட்டியில் கிடா இல்லைன்றது நிறைய பேர் வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ முன்னாடி எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு சின்ன வீடியோ மேக் பண்ணி போடுறேன் இன்றைக்கி. மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, ஸோ இன்னொரு 2 or 3 டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திக்கலாம். முக்கியமாக அடுத்து ஒரு பெரிய தேன் பெட்டி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து இருக்கிறது சான்சஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே.